Hello friends, welcome to Kumaran Builder. நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ஏழ்நூறு பில்டப் பண்ண வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ட்ரு ஆனோன்னா மெயின் கேட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். லேசர் கட்டிங்கில் ஒரு அழகான டிசைனில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். எலிவேஷன் டைல் வந்து லுக்கான டைல் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸ் கீழே வந்து ஆறுக்கு நாலு ரெண்டு சைஸில் பாத்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தியன் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சோப்பு வைக்கிறதுக்கு கிரானைட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். மீட்டர் போர்டை பொறுத்த வரைக்கும் மீட்டரை பொறுத்த சிங்கிள் பேஸ் தான் ப்ரொவைட் பண்ணி தருவோம். சேஃப்டி கிரில் கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ட்ரு ஆனோடனே மெயின் டோர் மெயின் டோர் வந்து டீக் வுட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தருவோம். ஈஸ்ட்டை பார்த்த வரையும் பூஜை கபோர்டு ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் என்ட்ரு ஆனோடனே ஜிப்சம் போர்டு, அழகான டிசைனில் வந்து ஜிப்சம் போர்டு ஃபால் சீலிங் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு பதினெட்டுன்ற சைஸ் ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கார்னரில் ஒரு வாஷ் பேஷன் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ஏழுன்ற சைஸில் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். தேவையான கபோர்ட் செல்ஃப்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பத்துக்கு ஒம்பது என்ற சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு தேவையான கபோர்ட் செல்ஃப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் வந்து பன்னெண்டுக்கு எட்டுன்ற சைஸில் செகண்ட் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்த அதுக்கு தேவையான கபோர்டு செல்ஃப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். எட்டுக்கு நாலுன்ற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் அட்டாச் பாத்ரூமு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு ஒரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.